வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் பொச்சாவாமை அப்படிங்கிற அதிகாரத்தில் முதல் குறள் பார்க்குறோம். நம்ம பொச்சாவாமை அப்படின்றதுக்கான பொருளெல்லாம் வந்து பார்த்துட்டோம். பொச்சாவாமைனா மறதி இல்லாமல் இருக்கிறது, சோர்வு இல்லாமல் இருக்கிறது. எப்போது? ஒரு வெற்றிக்கு அப்புறம். இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியில் சோர்வு. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சி மகிழ்ச்சியில் சோர்வு. இங்க பாருங்க, இந்த இது வந்து எப்படி சொல்கிறாரு, இறந்த வெகுளியின் தீதே, அதை விட கூட தீமை எது? சிறந்த உவகை மகிழ்ச்சி. எத்தனை இது போடுற மகிழ்ச்சிக்கு வந்து மக உவகைனாலும் மகிழ் உவகைனாலும் மகிழ்ச்சி தான், மகிழ்ச்சினாலும் அதே தான். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அடைமொழி வேறு, சிறந்த அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அந்த மகிழ்ச்சி வந்து அளவு மீறின மகிழ்ச்சி, அளவு கடந்த சந்தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் எப்படி வருது அப்படின்னு இந்த வார்த்தைகள் மாற்றி போடணும். எப்படின்னா, சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு இறந்த வெகுளியின் தீது அப்படின்னா, சிறந்த உவகை மகிழ்ச்சி. இந்த சிறந்த அப்படின்றதுக்கு பரிமேலழகர் போடுற வார்த்தை வந்து மிக்க அப்படின்னு போடுறார். மிக்க உவகை, அந்த மிக்க உவகை மகிழ்ச்சியில் வருகின்ற சோர்வு. இந்த சோர்வு அப்படின்றது வந்து நம்ம ஒரு வெற்றியை வந்து அடையணும்னு நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அந்த வெற்றியை அடைந்த பிறகு அப்பாடா இதுதான், this is what my goal is, now I can relax அப்படின்னு ஒன்றும் செய்யாமல் உட்காந்துடுறோம் பார்த்தீங்களா, அதை தான் சொல்கிறார் சோர்வு அப்படின்னும். இல்லை இதுக்கு மேலே எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு மறதி காரணமாக அப்படி உட்காடுறோம் இல்லைங்களா, அதை தான் இங்கே சொல்கிறார். மிக்க உவகை மகிழ்ச்சியில் வரும் சோர்வு அரசனுக்கு அல்லது தலைவனுக்கு என்ன பண்ணுங்கிறாரு பாருங்க. அளவிறந்த வெகுளியின் தீது. இங்கே இறந்த வெகுளின்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு வந்து வேறு மாதிரி பொருள் எடுத்துக்கக்கூடாது. அளவிறந்த அப்படிங்கிறது தான் வந்து இங்கே வெறும் இறந்த அப்படின்னு போட்டிருக்காங்க. அளவிறந்த வெகுளி அப்படின்னாக்கா என்ன பொருள்? அளவு கடந்த கோபம். ஒரு அரசனுக்கோ ஒரு தலைவனுக்கோ வந்து கோபம் வந்து தேவை. எப்படி? அவர்கள் கீழே வந்து வேலை செய்கிறவங்கள வந்து சரியான முறையில் வந்து வேலை செய்யறதுக்கு வந்து கோபம் தேவை. அதாவது கோவப்படுற மாதிரியாவது நடிக்கவாது தெரியணும் நமக்கு. இல்லை அப்படின்னா யார்ட்டையும் எந்த வேலையும் வாங்க முடியாது. அதை நம்ம முதலே பார்த்தோம். அப்படி இருக்கு. அப்போது எந்த அளவுக்கு தேவையோ அந்த வேலையை வாங்கிறதுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு தான் கோவப்படணும். அதை மீறி அதிக கோவப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவனுக்கும் தீமை தான். ஆனால் அதனால் ஒரு சில சமயத்தில் சில நன்மை நடந்துடும். என்ன நன்மை? அந்த கோவத்தால் எதிரி வந்து அழிக்கப்படுவான்.
அல்லது வந்து அவன்கிட்டே வேலை பண்ணுறோன்னு ஒழுங்காக வேலை பண்ணலைன்னா இவனுடைய கோபத்துக்கு பயந்துட்டு அந்த வேலை ஒழுங்காக நடக்கும். இவனுக்கு தீமை, அதாவது யார் கோபப்படுறாங்களோ அவர்களுக்கு அந்த கோபம் தீமையை தந்தாலும் சில சமயங்களில் அதை வந்து பரிமேலழகர் வந்து ஓரோ வழி அப்படின்னு சொல்லுவார். ஓரோ வழி நன்மையையும் கொடுத்து விடும். ஆனால் இந்த உவகை மகிழ்ச்சி இருக்குது பாருங்கள், அளவு கடந்த சந்தோஷத்தில் வருகின்ற சோர்வோ அல்லது மறதியோ அதனால் யாருக்கும் எந்த நன்மையும் விளையாது. ஆனால் அந்த மகிழ்ச்சியிலும் சந்தோஷத்துலையும் சோர்ந்து போய் உக்காந்துருக்கான் பார்த்தீங்களா, அவனை கண்டிப்பாக அழிச்சிடும். அதனால் தனக்கும் தீமையை தருகின்ற கோபத்தை விடவும் இது வந்து தனக்கு மட்டுமே தீமையை தருகின்ற அந்த அளவு கடந்த மகிழ்ச்சியில் வருகின்ற மறதி தீது அப்படின்னு சொல்கிறார். அதனால் ஒரு இலக்கை அடைய வேண்டும் அப்படின்னு ஓடுற நம்ம எல்லாரும் அந்த இலக்கை அடைந்த பிறகு அந்த இலக்கை வந்து தக்க வைத்து கொள்வதற்காக திருப்பியும் வந்து உழைச்சி தான் ஆகணும். அங்கே போயிட்டு நம்ம இனிமேல் அவ்வளோதான் அப்படின்னு உக்காந்துட்டோம்னா நமக்கு தோல்வி நிச்சயம் அப்படின்னு சொல்கிறார். இது எல்லா தொழிலுக்கும் எல்லா நிர்வாகத்திற்கும் எல்லா முன்னேற்றங்களுக்கும் பொருந்தும். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.